மதுரை கோச்சடையில் ப்ளாசம்ஸ் ஸ்பெஷாலிட்டி கிளினிக் சார்பாக நடந்த இலவச காது மூக்கு தொண்டை மருத்துவ முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மதுரை கோச்சடை பென்னர் எதிரே உள்ள நடராஜ் நகர் பகுதியில் ப்ளாசம்ஸ் ஸ்பெஷாலிட்டி கிளினிக் சார்பாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இலவச காது மூக்கு தொண்டை சிகிச்சை முகாம் மற்றும் இலவச கண் பரிசோதனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. டாக்டர் ஜெனிடா ஜெபா ரூபா அவர்களின் தலைமையில் காது கேளாமை, காதில் சீழ் வடிதல், தலை சுற்றல், தலைவலி, காது இரைச்சல், நாள்பட்ட தும்மல் மற்றும் சைனஸ் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. மேலும் காது கேட்கும் திறன் இலவச பரிசோதனை செய்யப்பட்டது. இம்முகாமில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
வணக்கம், நான் டாக்டர் ஜெனிட்டா, காது மூக்கு தொண்டை மருத்துவர். இன்னைக்கு கிறிஸ்துமஸை முன்னிட்டு நம்ம பிளாசம் ஸ்பெஷாலிட்டி கிளினிக், அதாவது மதுரையில் ஃபென்னர் கம்பெனி இதில் இருக்கிற யமகா ஷோரூம் எதிர்க்க இருக்க பிளாசம் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்ல free E N T and ophthal camp conduct பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, free hearing and free vision test பண்ணிட்டு இருக்கோம். டெஃபினட்டாக ஃபர்தர் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம், கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம். எல்லாரும் வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ மேடம், நம்ம ஹாஸ்பிட்டலோட ஸ்பெஷாலிட்டி என்ன மேடம்?
நம்ம ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இஎன்டி, ஆஃப்தால், பீடியாட்ரிக்ஸ் அப்படின்ற மூணு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஒரே இடத்துல உங்களால் பார்த்துக்க முடியும். இந்த நடராஜ் நகர் மக்கள் அப்படியே பக்கத்துல நடந்து வர தூரத்திலே நம்ம கிளினிக் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு குழந்தைகள் மற்றும் இஎன்டி மற்றும் ஆப்தல் நல்ல சர் நல்ல சர்வீஸ் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். இங்கே நம்ம எண்டோஸ்கோப்பியும் ஃப்ரீயாக பெட் சைடாகவே பார்த்துக்கலாம். அதை தாண்டி ஆஃப்தாலில் பேசிக் டெஸ்ட் எல்லா எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் நம்ம ஆஃப்தால் அவைலபிள் இருக்குது. எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த கேம்ப்ல என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இஎன்டி, ஆஃப்தால் டாக்டர் பார்க்குற ஃபீஸே கிடையாது, உங்களுக்கு ஃப்ரீ. அதோட சேர்ந்து பேசிக் ஹியரிங் டெஸ்ட், யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக வெளியே சொல்ல முடியாத காது பிரச்சனைகள் இருக்கோ வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த ஹியரிங் டெஸ்ட் பேசிக்காக பண்ணுற பியூர் டோன் ஆடியோமெட்ரி ஃப்ரீயாக பண்ணுறோம். அதை தாண்டி vision test, field visual field test எல்லாமே ஃப்ரீயாக பண்ணுறோம்.
வேற இந்த கேம்பை தாண்டி மற்ற நாட்கள்ல இப்ப ஏரியா மக்கள் மக்களுக்கு வந்து நீங்க சலுகைகள் கொடுக்குறீங்களா மேடம்?
டெஃபினட்டாக கொடுக்குறோம். நம்ம நார்மல் ஃபீஸை தாண்டி ரொம்ப மினிமல் ஃபீஸ் தான் நம்ம கன்சல்டேஷனுக்கு வாங்குறோம். அதையும் தாண்டி பேசிக்கான ட்ரக்ஸ்லாம் லோ காஸ்ட்லேயே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
வேற என்ன மேடம் மக்களுக்கு நீங்க சேவை கொடுக்குறீங்க?
ஃபர்தராக சர்ஜரி நீட்ஸ் இருக்கவங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல சர்ஜரி பண்ணிட்டு இருக்கோம். நியர்
இன்னைக்கு இந்த கேம்ப் போட்டிருக்கீங்க. இந்த கேம்புக்கு வர முடியாதவங்களுக்கு என்ன ஒரு?
நியூ இயர் முன்னிட்டு நாலாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாஸ்டன் நகர் சர்ச்சில் காலை பத்துல இருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் கேம்ப் நடத்துகிறோம். அதில் என்ன ஸ்பெஷல்னா பீடியாட்ரிக்ஸும் சேர்ந்து குழந்தைங்க டாக்டரும் நீங்கள் பார்க்கலாம்.
Thank you madam. உங்களோட சேவை சிறக்க நான் உங்களுக்கு வாழ்த்துக்கிறேன்.
Thank you.